Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் தேர்ஸ்டே எடுத்திருந்தேன். எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் எதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்ப்போம்.
ரித்வினுக்கு வேற காய்ச்சல்.
மழையிலே ஆடுதுங்க. ரெண்டு நாள் கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கு, அப்புறம் பிள்ளைங்களுக்கு சேராதுல.
ரித்வின் மழையில் விளாண்டது அப்போ தப்பு. நீ நீ மழை விளாடாம இருந்தேன்னா இது பண்ணியிருந்துக்கலாம். சரி, நீ என்ன
உன்னைனே உன்னைனே
நீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படு பாப்பா. ஆ நீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படு, நான் வந்து கூப்பிட்டு வந்துடுறேன். உட்காந்துருப்பியா?
சாப்பிட்டு உட்காந்துக்கிட்டே இருப்போம்.
சாப்பிட்டு உட்காந்துருப்பியா? தூக்கம் வராதா? ஏன்?
புது இடம்ல.
எவ்வளோ? சரி, இன்னைக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஏ அவனை தூங்க விட மாட்டேங்கிறாங்கன்னு அவனுக்கு கவலை. உன்னை தூங்க வைக்க
ஓ, நீ தூங்க விட மாட்டேங்கிறாங்களா? ஏன்னா நீ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டு நீ எப்படா தூங்குவ? சரி பாப்பா, நீ என்ன உட்காந்துக்கிட்டே இருப்பியா? எவ்வளோ நேரம் உட்காருவ?
அது பெல் அடிச்சோன்னா வந்து
ரெண்டு மணி நேரம்.
ஆ ஆ
கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு நேற்று. எத்தனை பெல்லுமா அடிப்பாங்கன்னா நாலு பெல்லு அடிப்பாங்கன்னுச்சு.
ஆ
யாரும்மா அடிப்பாங்க? நான் தான் அடிப்பேன். நீங்கள் வந்து நாலாவது பெல்லுக்கு வந்து கூப்பிட்டு வந்துருங்க.
நாலு பேர் நீ எப்படி அடிப்ப? நீ நடிப்பியா?
ஆ இந்த பிள்ளை தான் அடிக்கிறாம்டா
இந்த பிள்ளை பெல் அடிக்குதா?
ஐயே, ஸ்கூல்ல பெல் அடிக்கிற வேலைக்கே போற
அப்படிதான் சொல்லுச்சு. இந்த பிள்ளை பெரிய பிள்ளையா இருக்கு, இந்த பிள்ளை தான் அடிச்சு சொல்லுவாங்க.
அப்படியா?
ம்
இல்லையா? அந்த
சரி, அடிக்கிறனால தப்பு இல்லை, அடி.
ம் தப்பு.
பாய். அப்ப இப்போ லீவு
இன்னைக்கு வேலைக்கு ஆளுக்கு வர்றவங்க லீவு போட்டாங்க. அதனால் இன்றைக்கி மீனா தான் வேலை பார்க்க போகுது.
மணி சேர்ந்து பார்ப்பாரு.
நான் ரெண்டு மணி வரையும் இருப்பேன். ரெண்டு மணிக்கு மேலே வந்து என் ஃப்ரெண்டோட
ஃப்ரெண்டோட அக்கா கல்யாணத்துக்கு போயிடுவாரு. நாளைக்கு என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்.
முக்கியமான முக்கியமான கல்யாணம். நான் எங்கே வரையும் போகிறேன்னா மேட்டூர் வரையும் போகிறேன். நான் மேட்டூர் இது வரையும் போனதே இல்லை. இன்றைக்கி ஆக்சுவலாக எங்கே எ உனக்கு திரு திரு திருநெல்வேலியில் கல்யாணமா?
நாங்கள் மட்டும் போயிருக்கோமா? ம்.
உனக்கு இல்லை, உன் ஃப்ரெண்டுக்கு. ஏன்னா நான் வந்து இங்கே நம்ம ஊர்லேயே வந்து வந்து நம்ம சொந்தக்காரங்க கல்யாணம் ஒரு கல்யாணம் இருக்குது. அந்த கல்யாணத்துலேயும் போய் நீ கலந்துக்கோ மீனா. நீ போகலன்னா சங்கடமாக இருக்கும், அதுக்கு தான் சொல்கிறேன். நீ போய் கலந்துக்கோ. நாளை காலையில் அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு நான் நாளைக்கு அங்கே கல்யாணத்தை முடிச்சுட்டு புறப்பட்டு வர ஆறு மணி நேரம் ஆகும், அஞ்சு மணி நேரம் ஆகும்.
கல்யாணத்தை முடிச்சுட்டு நீ வேற ஏதோ பிளான் வச்சிருக்க.
இல்லை மீனா, லூசு மாட்ட பேசாத மீனா.
கடவுளே, நாளைக்கு மழை வரும்.
மணி போகிற ஊருக்கு மட்டும்.
ம் வந்துடுவேன் வந்துடுவேன்.
அப்போதான் வந்து அவரோட பிளான் என்னன்னா ஏற்காடு அந்த
ம் ஏற்காடா? ஏற்காடு சேலத்தில் இருக்குது, மேட்டூரில் எங்கே இருக்குது?
இரு ஏதோ அந்த பையனோட சொல்லியிருக்கான்.
ஒகேனக்கலா? ஒகேனக்கல் அடிக்கிற மழைக்கு எங்கேயும் போக முடியாது.
சொல்கிறத கேளு, ஏதோ பரிசல்ல தான் எங்கள் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்பயும் அப்படிதான்.
அந்த ஊருக்குலாம் போகல, அந்த ஊருக்கு போகல. அது மேட்டூர்லேயே கல்யாணம் வைக்கிறாங்க. இப்போல்லாம் பரிசல் போகாது, தண்ணி அதிகமாகறனால போகாது.
ஆனால் அப்படி நீ ஆசைப்பட்டதானே?
ஆசைப்பட்டேன், இன்னொரு நாள் போவோம், உன்னையும் கூப்பிட்டு போகிறேன். சரி போய் வேலையை பாரு, என்கொயரி வருது.
பிள்ளைங்களே வந்து ஸ்கூலுக்குலாம் அனுப்பிவிட கொஞ்சம் கையில் வாஷ் பண்ண வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சுங்க தீபாவளிக்கெல்லாம் யூஸ் பண்ணது. ஏன்னா ரெண்டு நாளாக கண்டினியூவாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி தான் லைட்டாக வெயில் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பெட்டு இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் நேரம் வெயிலில் போடலாம் அப்படின்னு சொல்லிலாம் எடுத்து போட்டுட்டு இருந்தோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் மேலே போய் வந்து என்கொயரிக்கெலாம் ரிப்ளை பண்ணிவிட்டு பில்லெல்லாம் கழிக்க வேண்டியதெல்லாம் கழிச்சிட்டு இருந்தேன். இப்பயுமே நிறைய பேர் வந்து அந்த தீபாவளி டைம் போட்டிருந்த ஆஃபர்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நமக்கு வந்து தீபாவளி சேல்ஸே ரொம்ப சூப்பராக வந்து கொடுத்துருந்தீங்க. டூ எக்ஸ்எல் எக்ஸ்எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேஜரான கலெக்ஷன்ஸ் இல்லை. கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ யூனிட்டில் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நம்மளோட கலெக்ஷன்ஸ் வர்றதுக்கு இன்னொரு ஒன் வீக் ஆயிரும். இப்போ அதுக்கு இடையில கேப்பில் வந்து நம்ம வந்து அந்த அகோபா மேக்ஸி இதெல்லாம் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் யாருக்காச்சும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கே டிஎம் பண்ணி கேட்டு கூட வாங்கிக்கலாம். ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நானும் மணி வந்து கிளம்பிட்டோம். அவர் வந்து வீட்டில் தான் இருந்தார். சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். மகிழினியை இப்போல்லாம் வந்து ஆஃப் டேவோட கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, இன்னும் கொஞ்ச நாள் பழகட்டும் அப்படின்றதுக்காண்டி. ரித்வினுக்கு காலையிலே வந்து லைட்டாக வந்து ஃபீவரிஷாக இருந்துச்சு. கொஞ்சம் டாலர் பண்ணிக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. சிரப் ஊற்றி அனுப்பி விட்ருந்தேன். ஆனாலும் ஃபீவர் எப்படி இருக்குன்னு தெரில அப்படின்றதுக்காண்டி வந்து பார்த்தேன். மணி இருந்துட்டு வேணாம் கூட்டிகிட்டு வா ஆஃப் டேவோட அப்படின்னு சொன்னனால வந்து தம்பி பாப்பா ரெண்டு பேர்த்தையுமே வந்து இன்றைக்கி ஹாஃப் டேவோட கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
பாப்பா இங்கே வா. ரிதுவினு காய்ச்சல் ரொம்ப அடிக்குதா? ஆஸ்பத்திரி போமா?
மகியம்மாவுக்கு லைட்டாக வந்து கோவம், என்னை ஏன் இவ்வளோ நேரம் ஸ்கூலில் உட்கார வச்சிட்டிங்க, முன்னாடியே வந்து கூப்பிட்டு வந்திருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மணி தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாரு. லஞ்சை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட் பண்ணிட்டாருங்க. வந்தோன்னு அந்த கோவத்தை வந்து காட்டிகிட்டு இருந்தா. ஜடையெல்லாம் ஊற்று போட்டு என்ன லேட் பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ஏன் பாப்பா கழட்டுற? அது கழட்டணுமா? தலை வலிக்குதா?
அது அப்படி பண்ணுது.
தலை வலிக்குதா? மொட்டை அடிச்சிருவோமா?
மட்டாச்சே வட பண்ணுவோம்.
ஆ
எப்படியே கலட்டிட்டே கலட்டி
சரி, மொட்டை அடித்தா சடை போட முடியாதுல்ல.
உட்கார போட்டுட்டேன்.
கிளம்பிட்டீங்க.
மணியும் இன்னொரு அண்ணா ரெண்டு பேர் தாங்க வந்து மேரேஜுக்கு வந்து போயிருந்தாங்க. மேரேஜ் எங்கே அப்படின்னா மேட்டூரில். மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து காலையில். ஸோ வந்து அவர் நைட்டே வந்து போயிட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சு போனோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்றதுக்காண்டி தான் நைட்டே வந்து போய் பார்த்துட்டு ரிட்டன் அங்கேருந்து கிளம்பி வரையில் வந்து மேட்டூரோட இன்னொரு டேம் இருக்கும் பார்த்தீங்களா முன்னாடி, அந்த டேம் வந்து பார்த்துட்டு வந்தார். நானே வந்து மேட்டூர் டேம்லாம் வந்து பார்த்தது கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அப்படி அது வந்து இங்கேருந்து இன்னொரு அறுபது கிலோமீட்டர் வந்து தாண்டி போகணும். ஸோ வந்து இதே ரிட்டன் வீட்டுக்கு வரையில் ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்றக்காண்டி இதை மட்டும் நின்று லைட்டாக வந்து பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னார். இந்த ரெண்டு மூணு நாள் மழை பெஞ்சதுக்கு எவ்வளோ தண்ணி வந்துருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஆக்சுவலாக வந்து எனக்காண்டி ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தார். நான் அதை வந்து வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
அங்க மீன் மீன் குதிச்சு குதிச்சு கோல பயமா இருக்கு. செல்ல கீழே கீழே விட்டுருவோம் போனு. சூப்பரா இருக்கு.
அந்த அன்னைக்கு ஈவினிங் வந்து இன்னொரு ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன் வந்து இருக்குங்க. ஸோ வந்து அந்த மேரேஜுக்காண்டி வந்து நானும் பாப்பா அப்பா மாமா எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். மணி இருந்தார் அப்படின்னா மணி வந்து போயிருப்பார். சரி நாங்கள் வந்து அவர் அங்கே போனனால நாங்கள் இங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ரித்வின் வந்து மதியம் வந்ததுக்கப்புறம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டான். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தான். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு மேரேஜுக்கு வந்து கூப்பிட்டு போனேன். மகிழினியோட இந்த தீபாவளி ட்ரெஸ்ஸு வந்து நான் ஸ்கூலுக்கு ஆக்சுவலாக போட்டு விட்டுருந்தேன். அந்த அன்னைக்குன்னு பார்த்து மழை வரனால கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ஸ்கூல் வந்து லீவ் விட்டாங்க. தம்பி மட்டும்தான் வந்து போயிட்டு வந்திருந்தான். சரி மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்ல அப்போ வந்து போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டு விட்டேன். உடனே அந்த ட்ரெஸ்ஸை பிடிச்சிட்டு நல்லா இருக்கா, எனக்கு சூப்பராக இருக்கா, வளையல் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டுக்கிட்டே இருக்கா. இதுதான் பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பசங்களுக்கும் உள்ள வித்தியாசம் போல். எவ்வளோ போட்டாலும் வந்து இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. அதில் அந்த லிஸ்ட்டில் எங்கள் மகிழினியும் ஒன்று. கண்ணாடி முன்னாடி போய் நின்றுட்டு இப்படி நல்லா இருக்காமா அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாள். ரித்வினுக்கு அந்த அன்னைக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபீவரிஷ் ஆயிடுச்சுங்க. அதனால் மூஞ்சியே உம்முன்னு வச்சுக்கிட்டே மண்டபத்தில் உட்காந்துட்டு இருந்தான். இந்த மண்டபத்தில் தான்டா எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லி தம்பிகிட்டையும் சொல்லிகிட்டு இருந்தேன். ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து நைட்டு வந்து நிச்சயதார்த்தம், அதாவது வந்து எங்களுதில் வந்து பரிசம் போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. மாப்பிள்ளை சைட்லேருந்து அந்த சாரீலாம் எடுத்து கொடுத்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் கொண்டு போய் கொடுத்து அந்த சாரீ வந்து வியர் பண்ணிட்டு வருவாங்க. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே அப்படியே வந்து நைட் டின்னர் வந்து நாங்களும் போய் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்து ஊட்டி விட்டுட்டு டக்குன்னு வந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம்.
இந்த பிரிவில் டிபெஞ்சர்ஸ் ஸ்பிரிங்ஸ் வெண்கலப் பதக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட என் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல வரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.